Hello friends, welcome to DKlifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, டேஸ்டியான சுவையான ரோட்டுக்கடை பொட்டுக்கடலை சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது தோசை இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பு வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போது அது கூடயே ஒரு பல் பூண்டு, கூடயே வந்து ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். கூடயே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அந்த பருப்பு நல்லா வந்து வதக்க கொடுத்து வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இது கூடயே நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த பொட்டுக்கடலை நல்லா வந்து அந்த எண்ணெயோட நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது பொட்டுக்கடலை எடுத்த அதே அளவால் நான் வந்து தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காயும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த பொட்டுக்கடலை, கடலப்பருப்பு, தேங்காய் எல்லாமே வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே வந்து ஆற வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே வந்து நான் வேறொரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றி நம்ம எப்படி சட்னி அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்தாச்சு. அது கூடயே பார்த்திங்கன்னா மிளகாய் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தக்கூடிய சட்னியை சேர்த்துடலாம். சட்னி சேர்த்தோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ரோட்டுக்கடை பொட்டுக்கடலை சட்னினால எப்போவுமே வந்து சட்னி வந்து தண்ணியாக தான் இருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோக்கு சட்னி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி தண்ணியாக இருந்தால் மட்டும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து நான் வேறு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். மட்டும் தாங்க டேஸ்டியான சுவையான ரோட்டுக்கடை பொட்டுக்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பொட்டுக்கடலை மட்டும் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். கூடயே வந்து நான் கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம ரோட்டு கடையெல்லாம் போகும்போது இந்த மாதிரி சட்னி சாப்பிட்ருப்போம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதே சட்னி தாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.